வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். தமிழ்நாடு அரசோட மகளிர் உரிமை தொகை திட்டம் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா திடீர்னு 5 மாச பணத்தை ஒட்டு மொத்தமா 5000 ரூபாயா கொடுத்திருக்காங்க. ஒரு வேற கண்ணோட்டத்துல பாக்குது.
ஆமா, இது நிஜமாவே மக்கள் நலத்திட்டமா இல்ல சொல்லப்போனா தேர்தலுக்காக சட்டப்பூர்வமா கொடுக்கப்படுற பணமாங்கிறது தான் அவங்களோட மைய கேள்வி.
கரெக்ட். நாம இத கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
நிச்சயமா. அந்த காணொலியோட வாதங்கள் ரொம்ப கூர்மையா இருக்கு. அதாவது அரசு ஒரு பக்கம் காரணம் சொல்லுது, ஆனா அந்த வீடியோல பேசுறவரை அதை ஒன்னொன்னா உடைச்சு இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கணக்குகளை வெளிச்சம் போட்டு காட்டுறார்.
சரி, அப்ப முதல்ல அரசு தரப்பு விளக்கத்துக்கே வருவோம். முதல்வர் வந்து பிள்ளைங்களோட கல்வி, மருத்துவ செலவு, அப்புறம் இந்த பரீட்சை நேரம்னு சொல்லி இந்த மொத்த தொகையும் நியாயப்படுத்தினதா அந்த வீடியோ சொல்லுது.
ஆமா, அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சுட்டி காட்டுறேன்னு. அதாவது தேர்தல் நடத்தை விதிகள் வரத்துக்குள்ள இதை கொடுத்துடணும்னு ஒரு அவசரம் இருந்திருக்கு.
ஓ, அப்போ தேர்தல் தேதி அறிவிச்சா புதுசா எந்த சலுகையும் கொடுக்க முடியாதுங்கிற விதிதான் அது.
அதேதான். இங்கதான் அந்த காணொளியோட முதல் தாக்குதலே ஆரம்பிக்குது. அவங்க கேட்கிற கேள்வியே ரொம்ப தர்க்க ரீதியா இருக்கு.
என்ன கேள்வின்னு சொல்றீங்களா?
அரசு பள்ளிகளும் மருத்துவமனைகளும் ரொம்ப தரமா இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. அப்ப எதுக்கு மக்கள் கல்விக்கும் மருத்துவத்துக்கும் தனியா காசு செலவு பண்ணணும்னு கேக்குறாங்க.
ஆஹா.
ஒருவேளை உங்க சேவைகள் சரியில்லைன்னு நீங்களே மறைமுகமா ஒத்துக்கிறீங்களான்னு ஒரு கேள்வியை வைக்கிறாங்க.
இது ஒரு மாதிரி அவங்க வார்த்தைய வச்சே அவங்கள மடக்குற மாதிரி இல்லையா?
சரியா சொன்னீங்க. இது வெறும் வார்த்தையோட நிக்கல.
ஆமா, அடுத்து எண்களுக்கு போறாங்க.
ஆமா, தமிழ்நாடு அரசுக்கு ஏற்கனவே 9 லட்சம் கோடி கடன் இருக்குன்னு ஒரு பெரிய கணக்கு காட்டுறாங்க.
9 லட்சம் கோடி.
இதை கேட்கும் போதே நமக்கு ஒரு கேள்வி வரும். சம்பளம் கொடுக்கவே கஷ்டப்படுறதா சொல்ற ஒரு அரசாங்கம் திடீர்னு ஒரே நாள்ல 6550 கோடியை எப்படி புரட்டுச்சே?
அதுதான் புரியல. இதுதான் அந்த காணொளியில அவங்க சுட்டி காட்டுற முக்கியமான முரண்பாடு.
கரெக்ட். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 1,31,00,000 குடும்பங்கள் மாசம் மாசம் வர்ற இந்த 1000 ரூபாயை நம்பி இருக்குதுன்னா, அப்ப மாநிலத்தோட பொருளாதாரம் வளர்ந்திருக்குன்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு?
ஆமா, அது வளர்ச்சியோட அடையாளமா இல்ல மக்கள் அரசை சார்ந்து இருக்கிற நிலைமையோட அடையாளமான்னு ஒரு விவாதத்தையே இது தொடங்குது.
நிச்சயமா. இதோட பேச்சோட துணியும் மாறுது. அந்த 5000 ரூபாய கவனமா செலவு பண்ணுங்கன்னு முதல்வர் சொன்னதை எடுத்துக்கிட்டு
பயங்கரமா கிண்டல் பண்றாங்க இல்லையா?
ஆமா, இன்னைக்கு இருக்கிற விலைவாசியில பெட்ரோல், வீட்டு வாடகைன்னு எல்லாம் போக ஒரு நாளைக்கு 33 ரூபாய் வச்சு ஒரு குடும்பம் என்ன பண்ண முடியும்னு நையாண்டியா கேக்குறாங்க.
அந்த அறிவுரை எவ்ளோ யதார்த்தத்துக்கு புறம்பா இருக்குன்னு காட்டுறதுக்கு இந்த நையாண்டி ரொம்ப உதவியா இருக்கு.
கரெக்ட். அந்த நையாண்டிக்கு பின்னாக ஒரு நேரடியான அரசியல் குற்றச்சாட்டும் இருக்கு.
அது என்ன?
எதிர்க்கட்சி தலைவர் 2000 தாரன்னு அறிவிச்சதுக்கும் போட்டியா தான் இந்த அறிவிப்பு வந்திருக்குன்னு அந்த காணொலி ஒரு பார்வையை வைக்குது.
ஓ, அப்போ இது ஒரு அரசியல் போட்டி.
ஆமா, ஊழல், நிர்வாக திறமையின்மை மாதிரி பெரிய பிரச்சனைகள்ல இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்ப இது மாதிரி இலவசங்கள்ல அவங்கள திருப்திப்படுத்த பார்க்குற ஒரு தந்திரம் இதுன்னு கடுமையா விமர்சிக்கிறாங்க.
அப்போ மொத்தத்துல இந்த வீடியோ என்ன சொல்ல வருதுன்னா, இது ஏழை மக்களோட பசிய போக்குற திட்டம் இல்ல, வரப்போற தேர்தல்ல வாக்குகளை அறுவடை செய்யற ஒரு நேரடி முதலீடுங்கிறதா அவங்க வாதம்.
சரியா சொன்னீங்க. கடைசியா அந்த காணொளி நமக்கெல்லாம் ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது.
என்ன கேள்வி அது?
இது மாதிரி தற்காலிகமா நிம்மதி தர்ற பண உதவிகள் ஒரு சமூகத்துக்கு தேவையா? இல்ல திறன் மேம்பாட்டு பயிற்சிகள், நிரந்தர வேலைவாய்ப்புகளை உருவாக்கி மக்கள் யார்கிட்டயும் கையேந்தாம சுயமா நிக்கிறதுக்கு வழி செய்யறது அரசின் கடமையா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு அரசாங்கம் மக்களை தங்கிட்டே சார்ந்திருக்க வைக்கணுமா, இல்ல அவங்கள தன்னிறைவு பெற்றவங்கள மாத்தணுமா? இத பத்தி நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு.